அந்த வீடியோ ஆதாரத்தை திரும்ப கேட்டு ஆதிகுணேசன் ஜனனியை வீட்டு விட்டு வெளியில் அனுப்பிடுறாருங்க. இதுதான் சரியான சமயம்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க பெண்கள் எல்லாம் மட்டும் ஆதிகுணேசன் ஒரு வழி பண்ணுறாரு. இதில் முதல் வேலையாக தர்சனி பார்கியும் பிரிக்கணும்னு பிளான் பண்ணுறாரு. இதுக்காக போலீஸையே வீட்டுக்கு வர சொல்லி பார்கவிகிட்ட தர்சனுக்கும் பார்கவிக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு எழுதி வாங்கிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அறிவுக்கரசியை பெயிலில் ஜெயிலேருந்து எடுத்துடுறாருங்க. வீட்டிலேருந்து வெளியில் போன ஜென்னி கண்டிப்பாக சக்தியை தான் தேடி போவாங்க அப்படிங்கிறது ஆதிகுணேசனுக்கு நல்லாவே தெரியுங்க. அதனால் ஆதிகுணேசன் ஜனனியை என்ன செய்ய போகிறாரு, அடுத்து சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு முடியுமையா இப்போ இந்த பார்க்கலாம். கெவினை கொலை பண்ண குற்றத்துக்காக ஜெயிலுக்கு போன அறிவுக்கரசியை இப்போ ஆதிகுணேசன் பெயில் எடுக்கிறாருங்க. ஜெயிலிருந்து நேராக அறிவுக்கரசி ஆதிகுணேசன் வீட்டுக்கு தான் வர்றாங்க. அறிவுக்கரசியை பார்த்தோன்னே ரேணுகாவும் நந்தினியும் பதறி போகிறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே ஆதிகுணேசன் வீட்டில் நடந்த எல்லா விஷயங்களையுமே அறிவுக்கரசி சொல்கிறாங்க. அப்போ முல்லை இதெல்லாம் உனக்கு எப்படிக்கா தெரியும்னு கேட்குறாரு. அதுக்கு அறிவுக்கரசி இது எல்லாத்தையுமே செய்ய சொல்லி பிளான் பண்ணதே குணசேன் மாமா தானே சொல்கிறாங்க. அறிவுக்கரசிக்கு ஆதிகுணேசன் வீட்டில் தடபடலாக விருந்து நடக்குதுங்க. ஆதிகுணேசனோட திட்டமே தர்சனியும் பார்கவியும் பிரிக்கணும்னு தான். இப்போ அறிவுக்கரசி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அறிவுக்கரசி பார்கவியை வார்த்தையால் கொல்ல போகிறாங்க. அன்புக்கரசி தர்சன்கிட்ட அன்பாகவும் பாசமாகவும் பழக போகிறாங்க. இதெல்லாம் பார்த்து சகிக்க முடியாமல் பார்கவியை வீட்டை விட்டு வெளியில தாங்க போக போகிறாங்க. இன்னொரு பக்கம் ஜனனி சக்தியை தேடி விதி விதியாக அலையிறாங்க. சக்தியை ஃபோட்டோ காமிச்சு ஒரு ஒரு நபர்கிட்டே கேட்குறாங்க. எல்லாருமே தெரியாது சொல்லிடுறாங்க. ஜனனி ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு அங்கே இருக்க சிசிடிவியில் இந்த நபர் வந்தாருன்னு பார்த்து சொல்லுங்கன்னு அந்த ஹோட்டல் உரிமையாளர்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் அந்த ஹோட்டல் உரிமையாளர் அதெல்லாம் பார்த்து சொல்ல முடியாது சொல்லிடுறாரு. ஆதிகுணேசனுக்கு நல்லாவே தெரியுங்க, ஜனனி வந்த பிறகு தான் வீட்டில் இருக்க பெண்கள்லாம் மாறி போயிட்டாங்கண்டு. அதனால் இப்போ ஆதிகுணேசன் ஒரு முடிவு பண்ணுறாரு. அதாவது ஜனனியை கொலை பண்ணிட்டோம்டா வீட்டில் இருக்க பெண்கள்லாம் நமக்கு அடங்கி போயிடுவாங்க, நம்ம பேச்சை கேட்பாங்கன்னு முடிவெடுக்கிறாரு. இதனால் ஜனனியை கடத்தி ஜனனியும் சக்தியும் கொலை பண்ணிடலான்னு ஆதிகுணேசன் பிளான் பண்ணுறாருங்க. ஆதிகுணேசன் பிளான் பண்ண மாதிரி நடக்க போதா, இல்லை சக்தியை காப்பாற்றிட்டு வந்து ஜனனி ஆதிகுணேசனை பழி வாங்க போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple two point zero subscribe பண்ணுங்கள்.